பரிசுத்த வேதாகமம், ஹோலி பைபிள். இன்றைய வசனம். என் தேவனே, உமக்கு பிரியமானதைச் செய்ய விரும்புகிறேன். உமது நியாயப்பிரமாணம் என் உள்ளத்திற்குள் இருக்கிறது என்று சொன்னேன். சங்கீதம் 40ஆம் அதிகாரம் 8ஆம் வசனம்.
Today's verse. I delight to do thy will, O my God. Yea, the law is within my heart. Psalms chapter 40, verse 8.
தகப்பனே ஸ்தோத்திரம். கிருபை நிறைந்தவரே ஸ்தோத்திரம். இந்த மனமகிழ்ச்சி நல்ல நாளிலே தேவனுடைய கிருபையும் ஒத்தாசையும் கூட இருந்ததற்காக நன்றி செலுத்துகிறோம். இப்பொழுது கூட தேவனாகிய கர்த்தர் நாங்கள் யாவரும் ஏக சிந்தையோடு கூட ஒரு மனதோடு கூட இணைந்து ஜெபிக்கும்படியாக தேவன் கொடுத்த பெரிதான சிலாக்கியத்திற்காக நன்றி செலுத்துகிறோம். புதிதாக வந்தவர்களை ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். தேவனாகிய கர்த்தர் எங்கள் ஒவ்வொருத்தருடைய விண்ணப்பங்களை கேட்டு பதில் கொடுத்த தயவுக்காக நன்றி. இந்த நாளிலும் கூட உம்முடைய ஜீவனுள்ள வார்த்தைக்காக காத்திருக்கிறோம். சங்கீதங்களின் புஸ்தகத்தின் 40ஆம் அதிகாரத்தின் 8ஆம் வசனத்தை வாசிக்க கேட்டோம். ஆண்டவரே ஸ்தோத்திரம். அப்பா, தேவனாகிய கர்த்தருக்கு எது பிரியம் என்று சொல்லி நாங்கள் காண்கிறபடினாலே நான் நன்றி செலுத்துகிறோம் தகப்பனே. அப்பா, நீங்கள் பலிகளையும் காணிக்கைகளையும் விரும்புவதை காட்டிலும் தேவனுக்கு அவருடைய வார்த்தைக்கும் நாங்கள் கீழ்ப்படிவதுதான் தேவன் அதிகமாக விரும்புவதை நாங்கள் காண்கிறோம். ஆண்டவரே ஸ்தோத்திரம். இந்த நாளிலே இணைப்பில் இணைந்து கொண்டிருக்கிற ஜெபித்துக் கொண்டிருக்கிறவர்களிலே வியாபாரம் செய்கிறவர்கள் உண்டு, வேலை செய்பவர்கள் உண்டு, படிக்கிற குழந்தைகள் உண்டு, மாணவர்கள் உண்டு, அதே போல் வாலிபர்கள் உண்டு, பெரியவர்கள் உண்டு. தகப்பனே, யாராக இருந்தாலும் கூட தேவனாகிய கர்த்தரை நோக்கி சொல்ல ஒரே ஒரு காரியம், ஆண்டவரே உம்முடைய வார்த்தை எங்கள் உள்ளத்திலே நாங்கள் எழுதப்பட வேண்டுமாய் தேவன் விரும்புவதற்காக நன்றி செலுத்துகிறோம். அந்த வார்த்தையை நாங்கள் கடைபிடித்து எங்கள் வாழ்க்கையில் தேவனாகிய கர்த்தர் யார் என்று மற்றவர்கள் காண்பிக்கத்தக்க தேவன் கொடுத்த பெரிதான சிலாக்கியத்துக்கு நன்றி செலுத்துகிறோம். பரிசுத்த ஆவியானவர் எங்கள் உள்ளத்திலே உணர்வை கொடுத்து அந்த வார்த்தைக்கு கீழ்ப்படியத்தக்க ஒரு பலனை கொடுத்ததுக்காக நன்றி. இந்த நாளில் நாங்கள் செய்யக்கூடிய சகல வேலைகளையும் தேவ சித்தத்தின்படி நீங்கள் ஆசீர்வதித்து எங்கள் போக்கும் வரத்தும் உம்முடைய கரத்தில் இருக்கிறபடினாலே தேவன் எல்லாவற்றையும் இந்த சித்தத்தின்படி செய்து எங்களுக்கு ஆசீர்வதித்து கைகளின் பிரயாசத்தை இன்றைக்கு காணப்பட போவதற்காக நன்றி செலுத்துகிறோம். பலகீனத்திற்கு ஒவ்வொருத்தரையும் தங்கள் பலகீனங்கள் எல்லாவற்றையும் மாற்றி போட்டு தேவன் பரிபூர்ண சுகம் விடுதலை கொடுத்ததுக்காக நன்றி. இரட்சகரும் மீட்பருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபத்தை எடுக்கிறோம், அங்கீகரித்து ஏற்றுக்கொள்ளும் பரலோகத்தின் தகப்பனே, ஆமேன். கர்த்தருடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வோம். பிதாவாகிய தேவனுடைய அன்பும் குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவனுடைய கிருபையும் பரிசுத்த ஆவியான அந்யோன்ய ஐக்கியமும் சகல பரிசுத்தவான்களும் இணைந்து ஜெபித்துக் கொண்டிருக்கிற ஒவ்வொருத்தரோடு கூட கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவானவர் தங்கியிருக்கும் வரைக்கும் தங்கியிருப்பதாக என்று சொல்லி நாங்கள் ஆசீர்வதிக்கிறோம். ஆமேன். Dear Heavenly Father, we as the children of God have united together to praise you and to glorify the goodness that God has done in our life today. Lord, we commit ourselves. What are all the supplications that you have kept in front of you, Lord? You have received and you have given answer for that, Lord. Lord, we are anxiously waiting for the precious word that you have kept for us today. As we have heard the reading in Psalms chapter 40 and verse 8, Lord, you are reminding us one thing. What God is expecting us and the will of God in our life is to obey to the word of God that He has given to us. Lord, Lord, you are not more delighted in the sacrifice and offerings, but you are more delighted and you are more willing that we have to obey the precious word that God has given to us in our life today. Lord, we commit ourselves. Lord, each and every one, as they read the word of God, the Holy Spirit in us is going to write each and every word that we read in our hearts today. And He is going to help us to fulfill the word of God in our life today. Lord, we commit ourselves, we submit ourselves. Lord, if any one of us have not obeyed your word, we seek the forgiveness in your presence. Lord, you are going to forgive us and give us the strength to accomplish the will of God in our life today. Lord, many of us are working or in the office, children studying, whoever they are. Lord, you are going to bless them. Whatever the things they are doing according to the will of God, they are going to see the double blessings that God has kept for them in their life today. Lord, your protection is with them. As they walk and go around, you are going to protect them. Lord, you are going to give them the healing if there is any sickness in this body. Lord, you are the deliverer. We submit ourselves. In the name of our Lord and Savior Jesus Christ, we pray. Amen. Let us receive the blessings of God, the love of Father God, the grace of Lord Jesus Christ, the fellowship of the Holy Spirit be with each and every one who have united to us, together with us, until the coming of Lord Jesus Christ. Amen.